வணக்கம். திருப்பாவையினுடைய இருபத்தி ஓராவது பாடல் ஆண்டாள் அருளியிருப்பது. கான்செப்ட். இப்போ நம்ம வாழ்க்கையில் பல பேர் நம்மளை அவசியம் இல்லாமல் தொல்லை பண்ணுறாங்க. நம்ம ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டோம், ஆனால் அவங்க நம்மளை வந்து பதட்டமாக்குறாங்க, சிரமப்படுத்துகிறாங்க. நம்மளால் பதிலுக்கு பண்ண முடியல அல்லது பண்ண விரும்பலை. அப்போ கண்ணபிரான் பதிலுக்கு செஞ்சிருவாரா? அவரை வச்சு செய்வாரா? செய்வார். ஆனால் நீங்கள் விரும்பின மாதிரி விரும்பின நேரத்தில் விரும்பின இடத்துல செய்கிறதா இல்லையாங்கிறத உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் உங்கள் கண்ணு முன்னாடி செய்வார். நீங்கள் விருப்பப்படலைன்னாலும் உங்கள் காதுக்கு அந்த செய்தி வரும். உங்களை அநியாயமாக அதர்ம வழியில் தொல்லை செய்தவன் அதற்கான தண்டனையை அனுபவித்தான், அனுபவிக்கிறான் அப்படிங்கிறது தெரியும். இதைத்தானே பல திரைப்படங்கள் சொல்லுகிறது, பல நாடகங்கள், கதைகள், கவிதைகள் எல்லாம் தானே சொல்றது. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், அரசியலில் தப்பு செய்தால் அறம் அவனை அழிக்கும். எங்க சார்? நமக்கு தெரியாது, அவங்க படுக்கை அறைக்கு தானே தெரியும், அவங்களுடைய மனசுக்கு தானே தெரியும் அவங்க படுற வலி என்ன, கஷ்டம் என்னங்கிறது. அதை தான் இந்த பாட்டில் சூசகமாக சொல்லுது. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றம் உடையோய் பெரியோய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிரலாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலேயே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். கண்ணபிரானே, நீ எவ்வளவு பெரிய ஆளு. ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள். பெரும் பசுக்கள் வள்ளல் மதிப்பிற்குரிய குரியன் அவர்கள்தான் இந்தியாவினுடைய வெண்மை புரட்சியின் தந்தை. அதாவது பால் வளம் இன்னைக்கு இந்தியாவில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு மூல காரணம் குரியன். குஜராத்தில் மிகச்சிறந்த சாதனையை ஆரம்பித்து வைத்து நாடு முழுக்க பால் உற்பத்தியை பெருக்கியவருக்கு அரசாங்கம் கௌரவித்திருக்கிறது, அல்லது கௌரவிக்காமல் கூட போகட்டும், அதையெல்லாம் எதிர்பார்த்து செய்கிறவர்கள் அல்ல அந்த பெரியவர்கள். அந்த குரியன் நம்ம கண்ணு முன்னாடி நடத்தி காட்டினார். அந்த காலத்திலேயே வள்ளல் பெரும்பசுக்கள் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள். பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு போனோம்னா பாத்திரத்தை மீறி வழிஞ்சு நிற்கும். ஏன்னா வள்ளல். வள்ளல்லாம் நமக்கு யாரை ஞாபகம் வரும்? கர்ணன். ஆமாம், கர்ணன் என்னுடைய உயிரையே கேட்டாலும் தருவேன் அப்படின்னு நம்ம அந்த காதல் வசனத்தில் சொல்லுவாங்க. அப்புறம் சாயந்தரம் மழை இல்லைன்னா நம்ம சந்திக்கலாம் அப்படிம்பாங்க. ஏன் மழையில் நினைஞ்சா எனக்கு கொஞ்சம் காய்ச்சல் வந்துடும், மழை நின்ன உடனே பார்க்கலாம்பாங்க ரெண்டு பேர். அந்த மாதிரி இல்லாமல் கர்ணன் வள்ளல், பசுக்கள் வள்ளல். ஏன்? அதற்கு மூல காரணம் பசு நிறைய பால் கொடுப்பதற்கு மூல காரணம் அந்த பசுவினுடைய வயிறு நிறைகிறது, நல்ல உணவால் நிறைகிறது. யாரும் அடிக்க மாட்டாங்க பசுவை, திட்ட மாட்டாங்க பசுவை. சுத்தமான இடம், சுத்தமான தொழுவம். அப்போ நல்ல பால் உற்பத்தி வரும்ல. கால்நடை மருத்துவர்களை கேட்டு பாருங்க. சுத்தமான தொழுவம், சுத்தமான தண்ணீர் கொடுக்கணும். மாடு தானே குடிக்குது அப்படின்ட்டு இஷ்டத்துக்கு அழுக்கு தண்ணியை கொடுத்துடக்கூடாது. ஆமாம், நம்ம மனுஷன்தானே குடிக்கிறான்னு சொல்லியே அழுக்கு தண்ணியை நதியில் விடுற ஆள். ஆமாம், சாயப்பட்டறை கழிவுகளெல்லாம் நதியில் தானே போகுது காவிரியில். அப்படிப்பட்ட ஆள். ஆனால் அந்த காலத்தில் பசுவை மனிதனாக சக உறுப்பினராக, ரேஷன் கார்டில் தான் பேர் போடலை, மற்றபடி பசுவை தன்னுடைய குடும்பத்து உறுப்பினராக நினைத்தவர்கள் அந்த காலத்து மக்கள், ஆயர்பாடி மக்கள். அதனாலே ஏற்ற கலங்கள் பாத்திரம் எதிர் பொங்கி மீதளிப்ப அப்படியே பொங்கி மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய். அதையெல்லாம் உடையவன் நந்தகோபன், அவனுடைய பையனி. கொஞ்சம் யோசி, எல்லாம் வெளியில வந்து நிற்கிறோம், வா காட்சி கொடு, தரிசனம் தா. கரிசனம் கிடையாதா, தரிசனம் கிடையாதா, தரிசனம் கரிசனம், இது வைரமுத்து எழுதுவர், அதை நாங்கள் வாங்கிக்கிட்டோம். ஊற்றம் உடையோய் பெரியோய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய். இந்த உலகினுடைய ஆரம்பத்திற்கு மூலமாக நிற்கிற சுடர் நீ. சுடரினுடைய சிறப்பு என்னன்னா வெளிச்சம். அதே சமயத்துல வெப்பம் கிடையாது, வெப்பமில்லாத வெளிச்சம், அதுதான் சிறப்பு, சுடரினுடைய சிறப்பு. அதுக்காக ரொம்ப கிட்ட போகக்கூடாது. ஆமாம், கிட்ட போனால் ஐஸ் கூட சுடும். ஆமாம், ஏன் ஐஸிலிருந்து ஆவி வருது இல்லை, அப்போ சுடலாம்ல. தோற்றமாய் நின்ற சுடரே, ஊற்றம் உடையோய், ஊக்கம், ஆற்றல், திரள், திண்மை, வீரம் எல்லாம் உடையவன், தோற்றமாய் நின்றவன், இந்த உலகினுடைய ஆரம்பமாக, இந்த உலகினுடைய மூலமாக, எல்லாவற்றிற்கும் மூலமாக இருப்பவன். மாற்றார் உனக்கு வலிதொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே. இது நீங்க நம்ம இன்றைய வாழ்க்கைக்கு இது முக்கியம். எதிரிகள் உன்னை காலி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நீ நியாயத்தின்படி இருக்கிறவன், தர்மத்தின்படி வாழ்கிறவன், எங்கே அதர்மம் தலை தூக்குகிறதோ அங்கே நான் தோன்றி அழிப்பேன் என்கிற முடிவோடு இருக்கிறவன். உன்னை எதிர்க்கிறவர்கள் ஆரம்பத்திலே வெற்றி பெற்று வெற்றி பெறுவது மாதிரி வெற்றியை அவர்களுக்கு தருவாய். அவங்களும் நம்ம பீஸ் தான் நினச்சிக்குவாங்க. அப்புறம் மொள்ள மொள்ள அவங்களோட வலி தொலைந்து, அவர்களுடைய வலிமை தொலைந்து போகும். அவர்களை எதிர்க்கிறவர்களாய் எதிரே நிற்கிறவர்களை வலி தர வைப்பது மாதிரி செய்து கடைசியிலே அவர்களுக்கே தங்களுடைய வலிமை குறைந்து போகும். மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே. வேற வழி இல்லை. ஐயோ கண்ணபிரானை எதிர்த்து நின்னோம், தோத்துக்கிட்டே இருக்கோம், முதல்ல ஜெயிச்சோம், தோத்து போயிட்டோம், அறம் இல்லை நம்மக்கிட்ட, தர்மம் இல்லை, அதனால வேற வழி இல்லை, போய் அவங்ககிட்டயே சரண்டர் ஆயிடலான்னு சரண்டர் ஆயிடுறது தான். அதுதான் பல முதலாளிகள் இருப்பாங்க, நல்ல வேலைக்காரர்களை தண்டிச்சிருவாங்க, அவங்க போயிடுவாங்க. அப்புறம் இவங்களே போய் அவங்கக்கிட்ட சரண்டர் ஆவாங்க. அப்பா உன்னை விட்டா ஆள் இல்லைப்பா, நீ தான்ப்பா கரெக்டு, தப்புப்பா நான் பண்ணது அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லாமல் ரகசியமாக சொல்லி கௌரவம் இல்லை, போலி கௌரவம். அந்த மாதிரி நமக்கு நம்முடைய மாற்றார்கள், எதிரிகள் நம்மை வேண்டுமென்றே அழிக்க வேண்டும் என்று அதர்மத்தால் அநியாயத்தால் அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், அவர்களாகவே வலிமை குறைந்து போய், ஆற்றல் குறைந்து போய், தோற்று போய் நம்மிடம் வந்து நிற்க வைப்பான் கண்ணபிரான் என்பதுதான் கான்செப்ட். ஏன்னா அஸ்திரம் சஸ்திரம் அப்படின்னு இருக்கு. அஸ்திரம்னா என்ன? ஆயுதம். சஸ்திரம்னா என்ன? கையில் கிடைக்கிறது எதுவோ அதை ஆயுதமாக ஆக்கலாம். அதனால தான் பாருங்க, பல பெரியவர்கள் பெரியவர்கள் யாருன்னா பழி வாங்குறதுல நேரத்தையும் கவனத்தையும் புத்தியும் செலவிட மாட்டார்கள். பார்த்துக்குவான் போ, போய் கடவுள்கிட்ட சொல்லிடுறேன். பாருங்க, பொண்ணை நம்ப வச்சு ஏமாத்துறீங்களா? ஏமாத்துறோன்னா ஏமாத்துறோமா? பொண்ணை நம்ப வச்சு ஏமாத்துறோமா? பணத்தை வாங்கிட்டு இல்லை நான் வாங்கவே இல்லை நீ யாருன்னு கேட்குறோமா? இன்னொருத்தர் நிலத்தை அவருக்கு தெரியாமல் நம்ம பேரில் எழுதி ஏமாத்துறோமா? அவ்வளோதான். பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயிலில் போய் மிளகாயை வாங்கி அம்மியில் அரைச்சி வேண்டுதல் வச்சுட்டு வந்தால் நாற்பத்தெட்டு நாளில் தீர்ப்பு வருதே. இல்லை சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் போய் சூளத்தில் எலுமிச்சம்பழத்தை குத்தி சொல்லிட்டு வந்தால் நாற்பத்தெட்டு நாளில் பதில் வருதே. இல்லைன்னா ஏன் நூறு கிலோமீட்டர் நடந்து செருப்பு இல்லாமல் நடந்து போகிறாங்க அத்தனை பக்தர்கள் சமயபுரத்துக்கு? என்ன காரணம்? நம்மிடம் நியாயம், அறம், தர்மம் இருக்குமேயானால் நம்முடைய எதிரிகளை நாம் அழிக்க வேண்டாம், அவர்களாகவே அழிவார்கள். அது உங்கள் கண்ணுக்கு தெரியும், காதுக்கு வரும். ஆமா, நீங்க ட்ரேஸ் பண்ணிட்டு ட்ராக் பண்ணிட்டே இருக்க வேணாம். அவன் என்னானா, இன்னைக்கு என்னானா, நாளைக்கு என்னானா, உங்க காதுக்கு வரும், அவ்வளோதான். ஆம், அதுதான் இந்த பாட்டினுடைய சிறப்பு. உங்களுக்கு எதிரி தொல்லை இருக்கா, உங்கள் பக்கம் நியாயம் இருக்கா, ஓ இந்த பாட்டை பாடி பெருமாள்கிட்ட சொல்லிட்டு வாங்க, நாற்பத்தெட்டு நாளில் பதில். ஆமாம், நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். பழி வாங்குறது, அவன் அழிஞ்சு போகணும்னு சொல்லிடுங்க, இந்த மாதிரி நடந்திருக்குது, அவ்வளோதான். அது அவருக்கு தெரியாதா? உங்கள் திருப்திக்கு தான் நீங்கள் போய் சொல்கிறீங்க, அவ்வளோதான். போற்றியா வந்தோம் புகழ்ந்தேலோர் வந் இம்பாவாய், உன்னை போற்றி வந்திருக்கிறோம், எங்கள் எதிரிகளை அழிப்பதற்கு எங்களுக்கு நோக்கமில்லை, நீயாக அழித்து விடு, அப்பதான் நாங்கள் நிம்மதியாக உன்னை கும்பிட முடியும், இல்லைன்னா அது ஒரு தொந்தரவாக இருக்கும்ல. அதனால சொல்கிறோம். கொசு சிறுசு தான், கடிச்சிக்கிட்டே இருந்தால் தூங்க முடியுதா? அந்த மாதிரி தான். நீ தான் எங்களுக்கு ஆள் அவுட்டு. ஆமாம், எங்கள் எதிரி ஆட்களை எல்லாம், எங்கள் எதிரி ஆளை ஆள் அவுட் பண்ணுற ஆள் அவுட்டு நீ தான் என்று இந்த பாடல் சொல்லுகிறது. நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.